எனக்கு எந்த அமைப்போடையும் எந்த சம்பந்தமும் இல்லை. சரிதானே? நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். என்ன ஒரு அமைப்புக்குள்ளே கொண்டே போட்டு அமைப்புன்ற முகவராக வேலை செய்ய பண்ணுறன்றெல்லாம் சரியான கஷ்டம். அதால் எந்த அமைப்புகளாக இருந்தாலும் உங்களுடைய டவுட்டுகளை வந்து கேட்கலாம். இப்போ எங்களுக்கு தானே தலைவர் இல்லாமல் போன பிறகு 10,000 தலைவர் மாதிரி இருக்கிறோம் நாங்கள். ஸோ நோர்வேயில் இருக்கிற அல்லது வேறு நாடுகளில் இருக்கிற இவன் சுவிட்சர்லாண்டில் இருந்து கூட என்னோட கேட்டிருந்தவன் உங்களுடைய ஆக்கள்கிட்ட அந்த கேள்வியில் அனுப்பி நோர்வேயில் வச்சு என்னோட அந்த கேள்வியில் கேட்கலாம். இதில் உங்களுக்கு இருக்கிற டவுட்டுகள் எல்லாத்தையுமே தீர்மானிக்கொள்ளலாம். எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த வரைக்கும் நான் இப்போது போயிருக்கிற ஆழம் வரைக்கும் போனதும் இல்லை. எல்லாருமே அரசாங்கத்தின் முகவர்களாக தான் இருந்திருக்கிறார்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பியர் டின்னுகளை கொடுத்து அரசியல் செய்ய இயலாது. ஸோ மக்கள் தான் அதை சிந்திக்க வேணும். என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை மக்கள் தான் சிந்திக்க வேணும், நான் இல்லை. ஸோ இது மக்களுடைய முடிவு. மாகாண சபை தேர்தல் என்பது மக்களுடைய முடிவு. மக்களுக்காகத்தான் பாராளுமன்ற துறவிய பதவியையும் துறந்துட்டு நான் போய் மாகாண சபையை எடுக்கிறேன். ஏனென்றால் சிங்களக்கியான மாகாண சபையை நான் எடுக்கிறேன். ஏனென்றால் மாகாண சபையில் இருந்தால் தான் எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது ஒரு விடி. வணக்கம் வி.ஏ. ஜான், வணக்கம் தம்பி. ஏனென்றால் மாகாண சபையில் இருந்தால் தான் எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது நாங்கள் செய்யலாம். ஸோ அடிப்படையில் மாகாணத்தில் மாற்றங்களை கொண்டு வரணும் என்றால் இந்த வடை தண்ணி மாதிரி சைக்கிள் மாதிரி ஊத்தவாளி அரசியல் என்னால் செய்யலாது. இந்த பிஆர்டின்களை கொடுத்து ஆக்களுக்கு காசை கொடுத்து ஓட் போட பண்ணி எனக்கு அரசியல் செய்யலாது. உங்களுக்கு உங்களுடைய இனத்துக்கு உங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு ஏதாவது மாற்றம் வரணும்னு நீங்கள் நினைச்சா நீங்களாவே முன் வந்து எனக்கு மாகாண சபை தேர்தலில் உதவி செய்வீங்க. இல்லை உங்களுக்கு ட்ரெடிஷனலாக பாரம்பரியமாக இவ்வளவு காலம் இருக்கிற அரசியல்வாதிகள் தான் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நான் அந்த முடிவை, மக்களுடைய அந்த முடிவை நான் மாகாண சபையில் ஏற்றுக்கொள்வேன். அது பிறகு நான் அரசியலில் தோற்றா பிறகு, தோற்றன்னு சொல்லி மக்கள் என்னை நிராகரித்த பிறகு அரசியலில் மக்களுக்காக நான் இருக்க மாட்டேன். ஸோ இந்த மாகாண சபை தேர்தல் மிகவும் டஃப்பானதாக இருக்கும். ஏனென்றால் இங்கே இந்த மாகாண சபை தேர்தல் வந்து வல்லரசு நாடுகளுடைய பணபலத்தோட எங்களோட தமிழ் இனத்தின் விடுதலை போராட்ட வேட்கையாக வச்சிருக்கிற ஒரு அமைப்பு மோத போகுது. அதை வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. எங்களுடைய இனத்துக்காக ஒருத்தன் போராட வல்லரசு நாடுகள் முழுக்க எதிராக நின்று முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் ஹக்கீமோடு இணைந்து முஸ்லீம் தமிழ் கூட்டமைப்புக்கு ஆதரவு வழங்குகிறார்களா? இது மாநசபை தேர்தலில் அவ்வாறான வியூகம் கொண்டு போவதா ஒரு கேள்வி. இல்லை, இப்போதைக்கு அவ்வாறான முஸ்லீம் மக்களுடைய முஸ்லீம் காங்கிரஸ் ரவுக்கு இப்போ ஹக்கீமோட சேர்ந்து அவ்வாறான ஒரு இதையும் நான் இதுவரைக்கும் எனக்கு கதைக்கப்படையில. கதைக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் முஸ்லீம் மக்கள் சிறுபான்மை மக்கள் என்ற அடிப்படையில் எங்களுக்கு முஸ்லீம் மக்கள் வந்து நகமும் சதையும் மாதிரி. எத்தனை தான் முஸ்லீம் தம்பிமார் வந்து தேவையில்லாமல் வந்து எங்களுக்கு ஏதாவது சொல்லி பேசினாலும் சண்டை பிடிச்சாலும் முஸ்லீம் மக்கள் வந்து எங்களுக்கு மிகவும் முக்கியம். வடக்கிலையும் கிழக்கிலையும் முஸ்லீம் தமிழ் மக்கள் தான் நாங்கள் வாழ்கிறோம். திட்டமிட்ட ரீதியில தான் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறையில் சிங்கள மக்கள் கொண்டு பௌத்த பிக்குகளால் வந்து திட்டமிட்ட ரீதியில் இனப்பெரம்பல்களை உடைக்கிறதுக்கு வந்து ஏற்றி கொண்டிருக்கணும். ஸோ கிழக்கு மாகாணத்திலையும் வடக்கு மாகாணத்திலையும் வாக்கு போட்டாலும் போடாட்டிலும் சமமாக தமிழ் மக்களை நான் எவ்வாறு பார்க்குறேனோ அதே மாதிரி சிங்கள முஸ்லீம் மக்களையும் நான் சமமாக பார்ப்பேன். ஆனால் நான் ஒரு தமிழன், ஆகவே நான் ஒரு தமிழன் என்றதை யாரும் மறந்துடக்கூடாது. ஒரு உண்மையான தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன், தேசிய தலைவர் மாதிரி. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் மக்கள் அவர்களுடைய அரசியலில் நான் தலையிட மாட்டேன். அதை ரவுக் ஹக்கீம், ரிஷாத் பதியுதீன், மற்றது இந்த பேர் இங்கே எங்கண்ட மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் பேர் ஞாபகம் வரல, அவர்கள் தங்களுடைய முஸ்லீம் மக்களுடைய அரசியலை செய்யலாம். நான் தமிழ் மக்களுக்கான அரசியலை கட்டாயம் செய்வேன். ஆனால் மன்னார் பகுதியில் கூட முஸ்லீம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதால வடக்கு மாகாண சபை வெல்லப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் சகலரையும் சமமாக மதித்து, நாங்களே ஒரு இன சமத்துவம் வேண்டி போராடின ஒரு இனம், இன்னொரு இனத்துக்கு எதிராக எங்களால் ஒரு நாளுமே சிந்தித்து கூட பார்க்க முடியாது. முஸ்லீம் மக்களுக்கு எதிராக போராட்டங்களை அல்லது முஸ்லீம் மக்களை அடக்கி ஒடுக்கிறதை என்னால் பார்த்து கொண்டிருக்க இயலாது. ஆகவே முஸ்லீம் மக்களோட சேர்ந்து அரசியல் செய்யாட்டிலும் என்னுடைய அரசியல் அவர்களுக்கும் ஆனது என்றுதான் நான் என்னுடைய கணிப்பு. நீங்கள் சில பேர் தவறாக பேசினால் கூட நான் அதை பொறுத்து கொண்டிருக்கிறேன் என்றால் நான் ஒரு நீண்டகால சிந்தனை உள்ளவன். குறுகிய எண்ணங்களுக்காக தமிழ் முஸ்லீம் உறவுகளை ஒருபோதும் உடைப்பதற்கு தயாராகவில்லை. சரி, அந்த விஷயத்தை சொல்லிடுறேன். ஆகவே மற்ற விடயம் எங்களுடைய போராட்டம் தொடர்பான விடயங்கள். Do you have to talk about all Tamil people in the country? Yes, of course. சகல தமிழ் மக்கள், மலையக மக்கள் தொடர்பாகவும் என்னுடைய கரிசனை இருக்கும். என்னுடைய மனதில் இருக்கிறது தெரிய வரைக்குள்ள என்ன நீங்கள் பேசுறது, சில பேர் பேசுறது எல்லாம் இல்லாமல் போகும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சாகாஸ்டிக்காகவும் இருக்க தெரியும், ப்ரொஃபஷனலாக போய் ஐரோப்பிய பாராளுமன்ற ஒன்றியத்தில் GSP ப்ளஸில் நடக்கிற விடயங்களை, இலங்கையில் நடக்கிற விடயங்களையும் எங்களுக்கு தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு ஷாலினி தாராளமாக கேட்கலாம். தமிழ் முஸ்லீம் மக்களுக்கு வந்து நடக்கின்ற அநியாயங்களை இன்றைய தினம் கதைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய ரிப்போர்ட்டுகள் தயாராகி கொண்டிருக்கிறது. ஸோ அவை நான் கொடுப்பேன்.
நான் தொடர்ந்தும் சர்வதேச நாடுகள்கிட்ட எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை உண்மையாக கதைப்பேன். உங்களுக்கு உண்மையாக கதைக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேவை என்றால் நீங்கள் என்னை வச்சிருக்கலாம். ஆனால் நான் நீங்கள் தந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை தங்கை கௌசல்யாவிடம் நான் சொன்னது போலவே நான் பாதி நாட்களும், அதாவது 5 வருடங்களில் நான் பாதியும் கௌசல்யா பாதியும் என்று சொல்லித்தான், பாதி நாட்களும் என்று சொல்லித்தான் நான் உங்களுக்கு தெளிவாக சட்ட ரீதியாக நான் கௌசல்யாவோட பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை நான் கொடுப்பேன். நான் சொன்னதுதான். நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியெல்லாம் ஆசைப்பட்டு சுபைபு ஹம்துல்லா இல்லை வைத்தியத்துறைக்கு திருப்பி வாரத்துக்கு சாத்தியக்கூறுகள் சரியான குறைவு. ஓகே, என்ன கேட்ட நீங்கள் அது நீங்கள் கேட்குற கேள்விகள் எல்லாத்தையும் தாராளமாக என்னோட கேட்கலாம். இப்படி எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் நேரலையில் என்ன கேள்வியை கேளுங்கன்னு சொல்லியும் ஒரு நாளுமே உங்களுக்கு இன்னொரு 100 வருடங்களுக்கு துணிஞ்சு வந்து உண்மையான அரசியல் செய்ய போறையில எவனொருத்தனுக்கு தான் நிற்கிற அரசியல் ஆசை இல்லையோ அவனைத்தான் அந்த அரசியலை நீங்கள் நிற்க வச்சிருக்கணும். எவனொருத்தனுக்கு வந்து சொத்து பத்துகள் ஆசை இல்லையோ கடவுள் அவனுக்கு தான் சொத்து பத்துகளையும் அள்ளி கொடுப்பார். எவனொருத்தனுக்கு வந்து ஒரு விடயங்கள்ல ஆசை இல்லாமல் அவா இல்லாமல் திரியிறானோ அவனுக்கு அது கிடைக்கும். பாராளுமன்ற பதவி எனக்கு மக்கள் தந்தது. அதை நான் கௌசல்யாவிடம் மக்களுடைய விருப்பு வாக்குக்கு ஏற்ற மாதிரி கௌசல்யாவிட வெகு விரைவில் நான் இலங்கை வந்து ஒரு சில கிழமைகளில் கௌசல்யாவுடைய பாராளுமன்ற பதவியேற்பு வைபவம் நடக்கும். நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் இவர்கள் அந்த இதை முடிக்கும் வரைக்கும். விஜேஎல்வின் நான் நிற்கிறது வந்து பிராங்க்ஃபோர்ட்டில் ஜெர்மனியில். இப்போ அடுத்த ஃப்ளைட் எடுக்க போகிறேன் பிராங்க்ஃபோர்ட் ஜெர்மனியில். ஏர்போர்ட்டுக்கு உள்ளுக்குள்ளே இருந்து இந்த லைவ் போட்டு கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கூட எனக்கு சரியான முக்கியம். அதால் மற்ற இன்னொரு விடயம் யாராவது கதைக்கோணுமெண்டா என்னோட தொடர்ந்து கதைக்கோணுமெண்டா தயவு செய்து என்னென்றால் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. எடுத்து கதைச்சு எல்லாரோடையும் கதைக்க சரியான கஷ்டமாக இருக்குது. நான் ஒரு வெளிப்படையான பாராளுமன்ற உறுப்பினர். இலங்கையில் இருக்கிற எந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய தொலைபேசி இலக்கமும் வெளிப்படையாக யாருக்குமே தெரியாது, அர்ச்சுனாவை தவிர. சரிதானே? அதுதான் நான் சரியாக விஜேஎல்வி. நான் இப்போ திரும்ப சொல்கிறேன், நான் பிராங்க்ஃபர்ட்ன்றது ஜெர்மனியில் இருக்கிற ஏர்போர்ட் ராசா. சரி, பிராங்க்ஃபர்ட்ன்ற ஒரு நகரம். அதுக்கு பிறகு உங்களுக்கு இன்னொரு விடயத்தை நான் சொல்லணும். ஏனென்றால் இந்த மாகாண சபை தேர்தலில் வல்லரசு நாடுகள் கொட்டி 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 கொட்டிக்கு இந்தியா போன்ற ரோ அமைப்புகள் வந்து சுத்துமாத்துகளுக்கு கோடி கோடியாக கொடுக்க போகுது. ஸோ இந்தியா போன்ற ரோ அமைப்புகள் கோடி கோடியாக கொடுத்தாலும் அங்கே எந்த ஒரு அரசுந்த பின்புலமும் இல்லாமல் எந்த ஒரு சர்வதேச நாடுகளும் வந்து காசு ஃபண்ட் பண்ணாமல் மக்களுடைய ஆதரவோட மட்டும் நான் இருக்கிறேன். எனக்கு எந்த அரசாங்கமும் பின்னுக்குள்ள இல்லை, எந்த அமைப்புகளும் பின்னால் இல்லை. அப்படி பின்னால் ஒரு ஆளை வச்சிருக்கிற நிலைமையிலையும் நான் இல்லை. சரிதானே? ஆகவே உங்களுக்கு உண்மையான ஒரு அரசியல் எதிர்காலம் வேணுமாக இருந்தால் நீங்கள் என்ன நிராகரிக்கலாம் தாராளமாக.
இடத்தை காட்டில அரசாங்க சனம் இருக்கிறாப்பா. சரி, வந்து என்னென்றால் மற்றாக்களுடைய முகம் தெரியத்தக்கனையாக நான் லைவ் போட இயலாது. இது ஏர்போர்ட்டுக்குள்ளே செக்யூரிட்டி இஷ்யூஸ் இருக்குது. சரி, நல்ல விஷயம். மற்றது என்னென்றால் எனக்கு வந்து அப்படி அரசியல் செய்ய இயலாது. ஒரு அரசியல் இப்போ கன பேர் நினைக்கணும் நான் மொக்கனண்டு, நான் நினைக்கிறேன் கன பேர் மொக்கனண்டு. சில பேர் வந்து என்ன நினைக்கணும் என்றால் இவனை எப்படியாவது ஏதாவது ஒரு விலைக்குள்ள கொண்டே விழுத்தி பொம்பளை பிரச்சனையை ஒன்றை உருவாக்கி இவன் பேரை கெடுக்கலாம், அல்லது வந்து காசை கொடுத்து காசு வேண்டிட்டானு சொல்லி இவனை கிருசங்க சாப்பிட்டேன். ஓகே, எஸ், கவரேஜ் பிரச்சனை ஏர்போர்ட்டுக்குள்ளே தானே. ஸோ காசு இல்லை, காசை கொடுத்து இவனை ஏமாத்தலாம்னு நினைக்கணும். அரசியலை விட்டு விலத்துவேனே ஒழிய கரை படிந்த அரசியலோட ராமநாதன் அர்ச்சுனா ஒரு நாளுமே போக மாட்டேன். சரிதான், நான் நிற்கிறது வந்து ஏர்போர்ட். தம்பி கேட்டதுக்காக ஏர்போர்ட்டுக்குள்ளே ஆக்கள் முகத்தை காட்டிலாது. கரை படிந்த அரசியலோட நான் இந்த அரசியலை விட்டு போக மாட்டேன். மற்ற இன்னொரு விடயம் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லுறேன். அவர் வாராராம் இவர் வாராராம், சில பேர்களுக்கு தங்களுடைய பிரச்சனைகளையே போய் அரசாங்கத்தோட அடிபட தெரியாத ஆக்கள், தங்களுக்கு நடக்கிற அநியாயங்களையே தட்டி கேட்க தெரியாத ஆக்கள், சமூகத்துக்கு நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்பணும் என்று நினைச்சு எனக்கு கோல் எடுத்து இந்த மண்டையை கழுவோன்னு நினைச்ச ஒன்று ரெண்டு பேருக்கு இந்த பதில் நேரடியாக தான் சொல்கிறேன். என்னென்றால் எங்களுக்கு எல்லாருடைய வேலை பின்னல் யாருடைய நிற்கணும் யாரால இயக்க பின்னம் எல்லாம் தெரியும். அதால் நான் சொல்கிறேன், எந்த அரசியலில் எனக்கு முதலமைச்சர் ஆசையோ எம்பி ஆசையோ எல்லாம் இல்லை. வடிவாக விளங்கிக் கொள்ளுங்க. நான் இந்த முறை இந்த அரசியலுக்கு நிற்கிறது இதை ஒரு மாற்றம் ஒன்றை வடக்கில் உடனடியாக கொண்டு வரலாம் என்றுதான். சரிதானே? இந்த அரசியலை நான் நிற்கிறது இதை மாற்றம் ஒன்றை உடனடியாக கொண்டு வரலாம் என்பதற்காகத்தான் இந்த அரசியலை நான் நிற்கிறேன். குயிக்காக உங்களோட கண்ணுக்கு முன்னால் ஒரு மாற்றம் வரலாம் என்று. அதாவது வந்து அனுரகுமார திசாநாயக்க வந்து இவ்வளோலாம் சொல்லி கொண்டு வந்தார். ஈழன் நிசான் மாதிரி ஏனடாப்பா இப்படி பேர் எழுத சொல்றீங்க, கழிவு கழுசடையல்ன்ற பேர் இல்லாதீங்க, காவாலியல் கோழி கல்லனுங்கள்ன்ற கதையில இதில் கதைக்க வேண்டாம். நன்றி. ஏனென்றால் இது நான் இப்போ நிற்க போகிற அரசியல் வந்து பெரிய பெரிய வல்லரசு அரசாங்கங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு தெரியும், இந்தியா முக்கியமாக ரோ என்ன போடத்தான் பார்க்கும். சரிதானே? ரோ வந்து என்னை போடத்தான் பார்க்கும், அதாவது என்ன சூடத்தான் பார்க்கும். ரோ அமைப்புக்கு ஒரு பெரிய தலையடியாக இருக்கிறேன். அதே நேரத்தில் நான் நேரவே சொல்கிறேன், ரெட் அலையன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சைனா போன்ற இடங்களுக்கும் நான் ஒரு பெரிய தலையடியாக இருக்கிறேன். வடக்கு மாகாண சபை சில வேளைகளில் பெரும்பாலும் என்னுடைய கைகளுக்கு வருகின்ற போது இந்த வல்லரசுகளண்ட ஆட்டமெல்லாம் வடக்கு மாகாணத்தில் நடக்காதுன்றதுக்கு நான் சுத்துமாத்தோ சைக்கிளோ இல்லைன்றதும் நன்றாக தெரியும். ஸோ உங்களுக்கு உண்மையான ஒரு தலைவன் வேணுமா, இல்லை எங்களுடைய தேசிய தலைவரை 2009ஆம் ஆண்டு நீங்கள் இழந்த மாதிரி இந்த சான்ஸையும் மிஸ் பண்ணுறீங்களான்றது எனக்கு தெரியாது. சரிதானே? ஆனால் எனக்கு அரசியல் என்னுடைய வாழ்க்கை இல்லை. இன்னொரு விடயத்தை சொல்கிறேன். நான் சில நேரங்களில் படித்தவன் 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 என்று கதைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்றால், ஐரோப்பிய யூனியன் மாதிரியான ஒரு இடங்களில் நாங்கள் வந்திருந்து கொண்டு தேத்தனையும் வடையும் வேண்டி சாப்பிடலாம். சரிதானே? இங்கே வாயில திண்ட வடைன்ற மிச்ச துண்டு ஒட்டி இருக்க தெரியலாது. இங்கே வந்தால் வெள்ளக்காரனோட போய் கதைக்கோணும், ஆங்கிலத்தில் கதைக்கோணும். அதுகள் சரியான முக்கியம். ஆங்கிலம் மட்டும் முக்கியம் இல்லை, உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ரோட் நாலேஜ் ஒன்று இருக்கணும். ஸோ உங்களுடைய பிரதிநிதியை வைத்து தான் உங்களுடைய சமூகத்தை வெள்ளக்காரன் ஜட்ஜ் பண்ணுவான். அது வடிவா வழங்கிக் கொள்ளுவோம். சரிதானே? உங்களுடைய பிரதிநிதிகளை வைத்து தான் சர்வதேச நாடுகளும் கனெக்ஷன்ஸ்ல சர்வதேச நாடுகளும் உலகமும் ஒரு தமிழ் இனத்தை ஜட்ஜ் பண்றது உங்களுடைய பிரதிநிதிகளை வச்சு. ஒன்றில் சுத்துமாத்து போன்ற கள்ளனாக இருப்பார்கள் நீங்கள் தெரிவு செய்கிறது, அல்லது வந்து என்ன நடக்கும் என்று சொன்னால் வட தேத்தனிகளை சேர்ப்பீங்கள், அல்லது வந்து வெள்ளக்குடி விவகாரத்தில் காட்டி கொடுத்தவனுகளை பிரதிநிதிகளாக வச்சிருக்கிறீங்க. இனி நீங்கள் சிந்தியுங்கோ, நான் அடுத்த ஃப்ளைட் எடுக்க போகிறேன். இனி நீங்கள் சிந்தியுங்கோ. சும்மா என்னட்ட கோல் எடுத்து அவர் வாராராம் இவர் வாராராம் வாராக்கள்கிட்ட முதல்ல தங்களுடைய பிரச்சனைகளை பார்க்க சொல்லுங்க.
Dear passengers flying to Copenhagen with Scandinavian Airlines will begin with the boarding right now. We kindly ask firstly only the passengers.
நோர்வேயில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.